ஒரு பயங்கரமான ஒரு மாதத்திற்குள்ளே வந்திருக்கோம். ஆடி முடிஞ்சு இந்த மாதத்துக்குள்ளே போதும்போது இந்த ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர் வரப்போகுது. இந்த செப்டம்பரில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இந்த விருச்சிக ராசிக்கு இது நடக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலில் தொடக்கம், அதே மாதிரி தொழிலில் சின்ன சின்ன நஷ்டங்களோட உட்காந்துட்டு இருப்பீங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிற ஒரு காலகட்டம். அந்த டைமில் பார்த்து உங்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் வந்து தொழிலில் வைக்கும். ஸோ அந்த செலவுகளை எப்படி ஸ்கிப் பண்ணுறது அப்படின்னு பார்த்து இறங்கி வேலை செய்யணும் அப்படின்னு நீங்களே இறங்கி வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. இந்த விருச்சிக ராசிகள் வேலை வாங்கக்கூடிய ராசி, வேலை செய்கிற ராசி இல்லை. இது வந்து எப்படி சொல்கிறது, இந்த ராசிக்காரர்கள் மூளையை வச்சே இவங்க வந்து வளர்ந்துருவாங்க. ஐடியாஸ் இவங்ககிட்ட இல்லாத ஐடியாஸ் இருக்காது. அந்த அளவுக்கு வந்து வினோதமான ஐடியாஸ் அதிகமாக வச்சுருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் முக்கியமாக இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத வீடியோவில் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேர் வந்து தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. இந்த டைம் அதுக்கு உங்களுக்கு ஆப்டான டைம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் என்ன பண்ணும் அப்படின்னு இப்போ முழிச்சிட்டு இருக்கிற டைம். இப்போ உங்களுக்கே நல்லா தெரியுமே சார், ஆமாம் சார், ஒரு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் லைட்டாக முழிச்சிட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கிற டைமில் ஜோதிடம் பார்த்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. இந்த டைமில் நீங்கள் எடுக்க வைக்கக்கூடிய ஒரு ஸ்டெப்பு 2027க்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய ஒரு ஸ்டெப்பு. அப்போ லாபம் வைக்கிறதுக்கு இப்போ நீங்கள் வந்து முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்றது தான். சார் இப்போ எடுத்து வச்சா அப்போ தான் கிடைக்குமா அப்படின்னா 2027க்கு மேலே உங்களுக்கு சக்ஸஸ் மட்டும் தான் சார் லைஃப்பில். அதனால தான் சொல்கிறோம், முன்னாடியே நீங்கள் வந்து சில ஸ்டெப்பை எடுத்து வச்சிங்க அப்படின்னா அப்பொழுது உங்களுக்கு கடினமாக இருக்காது. ஸோ அந்த ஸ்டெப்பை எப்படி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து உங்களோட கையில் இருக்குது. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும், இந்த ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வினோதமான ராசி. இந்த ராசிக்காரர்கள் ஜோதிடம் பார்த்து பண்ணாங்க அப்படின்னா ஆப்டாக நடக்கும். ஸோ கீழே வந்து ஒரு கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில். அதே மாதிரி மேலே ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஐடியாஸை மட்டுமே வச்சு வாழ்கிறவங்க கிடையாது. ஒரு விஷயத்தை சொன்னாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நடந்தே தீரணும் அப்படின்னு நடக்கிறவங்க, அதை நடத்தி காட்டுறவங்க. ஒருத்தன் எவனா ஒருத்தன் இவருக்கு முன்னாடி வந்து இவர் ஏளனமாக பேசிட்டானாவோ இல்லை ஏளனமாக ஏதாவது சொல்லிட்டானாவோ அந்த இடத்துல கோவப்படுவார். ஆனால் அந்த இடத்துல அவங்களோட கோவத்தை காட்ட மாட்டார். அதை அவன் சொல்லிட்டான்ல நான் செஞ்சு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி போய் நிற்பார். இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு வினோதமான ஒரு பவரும் இருக்குது. என்ன அப்படின்னா, யாருமே ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் இந்த விருச்சிக ராசிக்காரன் ஈஸியாக பண்ணிடுவாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்களாக இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஒரு ஐடியாவை வச்சே நீங்கள் வந்து வேலை வாங்கிடுவீங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருந்தாலும் அந்த சோம்பேறித்தனத்தை ப்ளஸ்ஸாக மாற்றி முதலாளி ஆகக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. இந்த ராசிக்காரர்கள் அதிகமாக ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுடைய ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு மற்றவங்களுக்கு பயங்கர கடுப்பாகும். வார்த்தைகள் தேள் மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல சண்டை நடந்துருச்சு, இல்லை வீட்லேயே சண்டை ஏதாவது போட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வார்த்தைகள்னால அப்படியே தேள் கொத்துற மாதிரி கொத்திருவீங்க. அந்த மாதிரி வந்து இது பண்ணுவீங்க. கடினமான வார்த்தை, உங்கள் வார்த்தையிலேருந்து மீண்டு வெளியே போகிறது ரொம்ப கஷ்டம், அந்த மாதிரி இருக்கும்.
இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல உறுதுணையாக உங்களுடைய தம்பதியினர் பார்ட்னர்ஸ் வந்து அமைவாங்க. இந்த ராசியினரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்மீக ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த விருச்சிக ராசி ஒரு ஆன்மீக ராசி அப்படின்னு சொல்லலாம். கடவுளே இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. நான் பண்ணால் நடக்கும்டா, நான் செஞ்சால் நடக்கும்டா. ஏன்னா இவங்க செஞ்சால் இவங்க தான் பிளான் பண்ணால் கண்டிப்பாக நடந்துருமே, இவங்க பிளான் பண்ணி தோத்தது எதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி. ஆனால் கடந்த சில வருடங்களாக நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்ச ராசியில் இந்த விருச்சிக ராசி ஒரு முக்கியமான ராசி. அவ்வளோ கஷ்டத்தை சந்தித்ததுனால தான் ஏதோ ஒரு சித்தர்கள் ரேஞ்சுக்கு இவங்க வந்து ஃபீல் பண்ணி அந்த கஷ்டத்துலேருந்துலாம் நம்ம வெளியே வந்துட்டோம், கடவுள் புண்ணியத்தில் நம்ம காப்பாற்றி வந்துட்டோம், ஸோ நம்ம நினச்சதை இதுக்கு மேலே நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருப்பாங்க. ஆனால் என்ன காரணம் அப்படின்னா பிரபஞ்சமே இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டுட்ட, இதுக்கு மேலே நம்ம நினச்சது நடத்துகிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து சக்ஸஸான லைஃப்பை வந்து கொடுக்குறோம் அப்படின்னு பிரபஞ்சமே நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறதுல நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம் அப்படின்னா, யாராவது லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னா போய் போட்டு கொடுக்குறம்பாங்க. ஏதாவது அந்த தப்பு பண்ணுறாங்க இந்த தப்பு பண்ணுறாங்கன்னா நான் இப்படி தான் இருப்பேன், அப்படி தான் இருப்பேன், இப்படி தான் நீயும் இருக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ண வைப்பாங்க. ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கீழே வேலை பார்க்குறதே ரொம்ப கடினமாக இருக்கும். வேலை பார்க்குறீங்களே அப்படியே அப்படின்னா வீட்டில் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அவங்க இஷ்டம் தான் பண்ணுவாங்க. எல்லா விஷயத்தையும் கேட்டு ஒரு டைம் சொல்லி பார்ப்பாங்க, ஹஸ்பண்ட்கிட்ட, ஒய்ஃப்கிட்ட, அப்பா அம்மாகிட்ட எல்லாம் சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் முடிவை போய் இவங்க எடுத்துருவாங்க. அதுக்கும் இவங்க சொன்னதுக்கு சம்மந்தமே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான ராசி. தாயினுடைய அரவணைப்பு அதிகம். தாய் என்ன சொல்கிறாங்களோ அதை மாதிரி கேட்பாங்க. தந்தையினுடைய அறிவு அதிகம். தந்தையினுடைய அறிவை கேட்டு அதுக்கு தகுந்தாற் போல் இவங்க வந்து செயல்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசிக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்பட்டாலும் ஃபைனலாக அவுட்புட் வந்து நல்லதாக தான் அமையும். சின்ன சின்ன தடங்கள்லாம் எப்படி, திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி திருமணத்துக்கு ரெடியாகி கேன்சல் ஆகி மறுபடியும் நடந்திருக்கும். குழந்தை பேருக்கு முன்னாடி குழந்தை கொஞ்சம் உருவாகி இதாகி மறுபடியும் அடுத்த குழந்தைய தான் நல்லபடியாக பிறந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் தடைப்பட்டு தான் நடக்கும். தொழிலே நீங்கள் ஒரு தொழிலுக்கு போவீங்க, அது ஒன்றும் கிளிக் ஆகாத, அடுத்தது மறுபடியும் போக ஆரம்பிங்க. வெளிநாட்டு பணங்கள் அதிகமாக விளையாடக்கூடிய ஒரு இடம் இந்த விருச்சிக ராசியினுடைய கல்லாப்பெட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வருமானம் வந்துகிட்டே தான் இருக்கும், அது ஸ்கிப் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் ஏற்ற இறக்கங்களோட வருமானம் இருக்குமே தவிர அந்த அளவுக்கு கடனும் இருக்கும். ஆடம்பர செலவுகள் அதிகமாக பண்ணுவீங்க. ஒரு விஷயம் பண்ணோம், ஆனால் அதை ஆடம்பரமாக பண்ணணும்னு நினைப்பீங்க. ஒரு விஷயம் பண்ணோம், அதை ஊர்லேயே இல்லாத அளவுக்கு பண்ணணும்னு நினைப்பீங்க. ஒரு விஷயம் பண்ணோம், அதை மற்றவனை விட வித்தியாசமாக பண்ணணும்னு நினைப்பீங்க. இந்த ஊரில் எவன் அதை பண்ணல, அதை தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு ஹைலைட்டாக நினைப்பீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடன் வரதுக்கான முக்கியமான காரணமே கெத்தாக பண்ணும், சீனாக பண்ணும், மற்றவங்களோட பெருசாக பண்ணும், பக்காவாக பண்ணும், இந்த மாதிரி விஷயங்கள்னால தான். இந்த மாதிரி சில ஒரு வினோதமான வார்த்தைகள் உங்கள் கையில் வச்சுட்டே இருப்பீங்க. பாடுற பண்ணி கட்டுறோம், கெத்தாக இருக்குண்டா, சீனாக இருக்குண்டா, பயங்கரமாக இருக்குண்டா, இந்த மாதிரி சின்ன வார்த்தைகள் உங்களுடைய நாக்குலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வருமானமும் உங்களுக்கு பெருகிட்டே இருக்கும். இதுதான் அதில் ஒரு ஹைலைட்டு. ஆனால் குறிப்பிட்ட இடங்களில் உங்களுக்கு கடன் அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கே ப்ரெஷர் தோண ஆரம்பிக்கும். குடும்பத்தின் மூலமாக சின்ன சின்ன ப்ரெஷர்கள் தோண ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்தை எல்லாத்தையும் சரி பண்ணி அந்த கடனை அடைக்கிறதுக்கு பார்ப்பீங்க, ஈஸியாக அடைச்சிருவீங்க.
இருந்தாலும் அந்த கடனுக்கு ஏற்றார் போல் உங்களுக்கு சொத்துக்கள் குவிஞ்சிக்கிட்டே இருக்கும், ஏறிட்டே வரும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஒன்றும் பெருசாக என்ன வருமானத்தை காணுமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இருக்குது சார். 2027க்கு மேலே உங்களுக்கு பயங்கரமான காலகட்டம். அதோட வெளிப்பாடு இப்போயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். இப்போவுமே நீங்கள் வந்து ஒன்றும் டம்மி கிடையாது. உங்களோட பேக்ரவுண்ட் எடுக்கும்போது மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் ஓரளவுக்கு மேலே தான் இருப்பீங்க. நீங்கள் உண்மையை சொல்கிறீங்களோ பொய் சொல்கிறீங்களோன்னு தெரியாது. நீங்கள் உங்களோட மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி தொட்டு யோசிச்சு பாருங்கள். மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது பெயர் சொல்லும் வகையில் நீங்கள் உங்களுடைய லைஃப்பை வந்து மூவ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. வினோதமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, லக்ஸூரியஸான வாழ்க்கை. இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு டாப் டக்கர் லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய லைஃப் இனிமேல் தான் ஆரம்பிக்குது. வெளிநாட்டு வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம், தொழில் பெருசாகக்கூடிய ஒரு நேரம், தொழில் அப்படியே கொஞ்சம் பெருகிட்டே வரக்கூடிய நேரம், மகிழ்ச்சிக்கு அளவில்லாத ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமைய போகுது. செல்வத்தில் சூப்பர் சார், குடும்பத்தில் சந்தோஷம் சூப்பர் சார், உடல் ஆரோக்கியத்தில் சூப்பர் சார். இதுக்கு மேலே என்ன வேணும்? நீண்ட ஆயுள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அது குறிப்பிட்ட லக்கினத்தை பொறுத்து இன்னுமே உங்களுக்கு வந்து ஆயுள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இறை வழிபாடு ரொம்ப முக்கியம். முருகர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி காஞ்சிபுரம் காமாட்சி வழிபாடு உங்களுக்கு நல்ல மேன்மையை கொண்டு வரும். மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரனுடைய வழிபாடு உங்களுக்கு பயத்தை போக்கி நல்ல ஒரு விஷயத்தை கொண்டு வரும். குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்னாடிலாம் நீங்கள் மரண பயத்தோடு இருந்தீங்க. உங்களுடைய உடலுக்கு என்னவோ இல்லை என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி இருக்குது, ஒரு சைக்காலஜிஸ்ட்டை பார்க்குற அளவுக்கு இருந்திருப்பீங்க. ஆனால் அதை வந்து அப்படியே டோட்டலாக வெளியே வந்து ஒரு ஞானி அளவுக்கு ஆயிருப்பீங்க. எந்த விஷயத்துக்கெல்லாம் பயந்தீங்களோ அந்த விஷயத்தெல்லாம் டேலண்ட் ஆகிருப்பீங்க. இந்த விஷயத்தினால தான் பிரச்சனை ஆச்சா அதை சரி பண்ணிடலாம், சரி பண்ணிட்டோம். இந்த விஷயத்தினால தான் தேவையில்லாத டென்ஷன் ஆச்சா அதெல்லாம் சரி பண்ணிடலாம், அந்த டென்ஷன்லாம் தூக்கி போடலாம், இது மேலே வெளியே சரியாயிட்டோம். இப்போ ஒரு தொழில் ஆரம்பித்து பயங்கரமாக நின்றுட்டு இருப்பீங்க. அந்த இடத்துல என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிருப்பீங்க. உங்களை எல்லாத்தையும் பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து யோசிங்க, வினோதமாக யோசிங்க. இத்தனை நாள் உங்களோட ஐடியாஸ் தான் உங்களை வந்து காப்பாற்றுச்சு, இப்பயும் உங்களோட ஐடியாஸ் தான் உங்களை காப்பாற்றும். அந்த ஐடியாவை கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு கடவுளினுடைய ஞானம் அதிகமாக இருக்குது சார். உங்களுக்கு தெய்வீக ஆற்றல் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் அந்த பிரச்சனையை சால்வ் ஆகி வெளியே வந்துடுவீங்க. இத்தனை நாள் உங்களால் மூவ் ஆகி வர முடிஞ்சுது. எந்த இடத்துல நீங்கள் வந்து உடஞ்சி உழுகலை, உடஞ்சி நின்னாலும் உழுகலை, மறுபடியும் நின்னீங்க. எந்த இடத்துல நீங்கள் குனிஞ்சு நிற்கிறீங்களோ அந்த இடத்துல மறுபடியும் தலை தூக்கி நிற்கக்கூடிய ஒரு நேரம். ஸோ கவலையப்பட தேவையில்லை. எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டு கெத்தாக வந்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? தொழிலில் கவனம் செலுத்துங்க. 2-3 தொழில்கள் மூலமாக வருமானம் வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த விருச்சிக ராசியாளர்கள் எப்பவுமே 1 2லாம் பண்ண மாட்டாங்க, 2-3 தொழில் பண்ணுவாங்க. அதுலேயே கண்ணுக்கு தெரியாத சில தொழில்கள்லாம் அதிகமாக பண்ணுவாங்க. டிஜிட்டல் விஷயமான விஷயங்கள், ட்ரேடிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. பணம் போட்டு பணம் எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. லீஸுக்கு எடுக்கிறீங்க, அதை பண்ணுறீங்க, இதை பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. வருமானம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கொஞ்சம் தெளிவாக பண்ணுறது கொஞ்சம் சிறந்ததாக இருக்கும். படப்படப்படன்னு பண்ணுவீங்க, அதை கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. படப்படப்படன்னு பண்ணுறதுல கொஞ்சம் கவனமாக பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை. விநாயகர் வழிபாடு ஒரு டைம் பண்ணுங்கள். விநாயகருக்கு வருடம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறை நீங்கள் வந்து விநாயகர் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலகட்டம், மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இறை வழிபாடு பண்ணும்போது நீங்கள் எப்படிலாம் உங்களுக்கு தேவையானதை போய் கடவுள்கிட்ட கேட்பீங்க. நீங்கள் எல்லாம் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே கடவுள் கும்பிட்றதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணுறீங்க. கடவுளை வணங்குறதை நீங்கள் அப்படியே ரெகுலராக வச்சுட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். பழசில் நிறைய பேர் நன்மை செஞ்சுட்டு இருப்பீங்க, இப்போ கொஞ்சம் கணக்கு பார்ப்பீங்க. ஸோ ஏன்னா அந்தளவுக்கு தான் சார் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்குது அப்படின்னா, எப்பவும் போல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இது வந்து ஏற்ற இறக்கமான வாழ்க்கை. அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, மறுபடியும் ஏற்றம் ஏற்படும். அதனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். கடன்கள் அதிகமாக இருக்குது சார் கவலைப்பட்டுருக்கீங்களா? கண்டிப்பாக இறை வழிபாடு பண்ணுங்கள். திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு கண்டிப்பாக தேவை. வீட்டில் இருக்கும்போதே திருப்பதி ஏழுமலையான் நினச்சி வணங்குங்க, மிகப்பெரிய நன்மை உண்டாகும். பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். அதுவும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஸ்டெப்பு ஒரு டைம் ஜோதிடம் பார்த்துட்டு எடுத்து வச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகள்னால் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் குறைச்சிட்டு, ஆடம்பர செலவுகளை குறைச்சிட்டு, அன்றாட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பயன்பட்டு மீதி அமௌண்ட் எல்லாத்தையும் எடுத்து கடனை கட்டினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லைஃப் மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான லைஃபாக வரப்போகுது. ஸோ ஆடம்பரத்தை கொஞ்சம் தவிர்த்துட்டு அன்றாட வாழ்க்கையில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அத்தியாவசியமான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மிகப்பெரிய நன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துருங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.